Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 175 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். பொதுவாக வந்து கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி நெக் பீஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அவங்களால போட முடியாது இல்லையா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயரிங்ஸ் வந்து ஸ்டட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் க்ரீன் ரெட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட் இதிலே வந்து ஃபுல் க்ரீன் அந்த நான் 5 ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபுல் ரெட் வரதும் இருக்குது, ஃபுல் க்ரீன் வரதும் இருக்குது. ரெட்டுக்குமே வந்து இயரிங்ஸ் வந்து ரெட் ஸ்டோன் தான் இருக்குது. க்ரீனுக்கு மட்டும் தான் க்ரீன் ஸ்டோன் வரும் இயரிங்ஸுமே. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. 175க்கு ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஸ்ட்ரைட்டாக பார்க்க கண்டிப்பாக இதை விட நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு கெம்பு ஸ்டோன் நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ விட ஸ்ட்ரைட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க நிஜமாவே. இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வித் ரூபி கலர் ஒயிட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ், சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. பேக் செயினும் வந்து ஒரு 3-4 லிங்க்ஸ் ரிங் தான் கொடுத்துருக்காங்க பேக்கில். ஸோ ஷார்ட்டாக கழுத்தொட்டி போட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கழுத்து வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரா செயின் கூட ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் 410 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு 80 ருபீஸ் வருங்க. அது ஸ்டேட்டுக்கு வந்து ஷிப்பிங் வந்து சேஞ்ச் ஆகும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஒயிட் பேர்ல்ஸ் வச்சு ஒரு லக்ஷ்மி நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதோட இயரிங்ஸ் வந்து ஸ்டட்டாகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இயரிங்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக் பீஸும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். குவாலிட்டியெல்லாம் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எந்த இஷ்யூமே வராது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் குவாலிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க எல்லாமே. ஸோ நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷனை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி பெண்டன் வச்சு ஒரு நெக் பீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி வித் க்ரீன் ஸ்டோனில் கீழே வந்து பேர்ல்ஸு, கோல்டன் பீட்ஸு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கிறதுனால அந்த செட்டுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த லக்ஷ்மிக்கு கீழே வந்து பூ வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த லுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இது வந்து ஸ்ட்ரைட்டாகவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 3D டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரூபி, க்ரீன் எல்லா ஸ்டோன் கலர் இருக்குது. ப்ரீமியம் ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது நமக்கு. பேக்கில் வந்து ரோப்போடு சேர்த்து தான் நான் ப்ரைஸ் போட்டிருக்கிறேன். ஸோ செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 35 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே உங்களுக்கு இதிலே கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், லக்ஷ்மியும் டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏடி ஸ்டோன் தான், full and full AD stone தான். கீழே பார்த்தீங்களா அந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பார்த்த உடனே கண்டிப்பாக பிடிக்கும் இந்த நெக் பீஸு. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப கேட்குற ஒரு கலெக்ஷன் தாங்க இது. இந்த மாடல் வந்து நிறைய பேர் லாங் ஹாரம் கேட்பாங்க, ஷார்ட் நெக் பீஸ் கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்கு, அப்புறம் அந்த ஃப்ளாரல் டிசைன் இருக்கு இல்லையா, அதில் வந்து இடையிடையே க்ரீனு, பிங்க்கு இந்த மாதிரி ஸ்டோன் கலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. சேம் அதில் வந்து லாங் ஹாரம் கூட இருக்குது. இது பாருங்கள், இது லாங் ஹாரம். ஃபஸ்ட்டாக பார்த்தது ஷார்ட்டு, இது வந்து லாங் ஹாரம். சேம் டிசைன் தான், டிசைன்லாம் சேஞ்ச் ஆகாதுல. ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு சேஞ்சபிள் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு குவாலிட்டி இங்கே ஏடி ஸ்டோன் இயரிங்ஸு. பொதுவாக வந்து பெரிய சைஸு ஸ்டட்டு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாலாம் இல்லை, மீடியம் சைஸாக தான் இருக்குது. கலர்ஸும் கொடுத்துருக்காங்க.